செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சமூக வலைதள செய்திகள், இஸ்ரோ த்ரீ டி பிரிண்ட் மூலம் உருவாக்கிய ராக்கெட் என்ஜினை நீண்ட நேரம் இயக்கி வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது குறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் உதகையில் பிளாஸ்டிக் பயன்பாட்டினை தவிர்க்கும் வகையில் இருசக்கர மின்சார பிரச்சார வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள செய்திகள். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி அகமதின் பிறந்த தினத்தையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நாடாளுமன்றம் அரசியலமைப்பு கடமைகளை நிறைவேற்றுவது குறித்தும் இந்தியாவின் வரலாற்று சாதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். சி பி எஸ் இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. இந்த தேர்வில் எண்பத்து ஏழு புள்ளி ஒன்பது எட்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடற்படையின் நூற்று ஆறாவது ஒருங்கிணைந்த பயிற்சிப் படையின் அதிகாரிகளுக்கான பயிற்சி நிறைவு பெற்றது. இதில் தொன்னூற்றொன்பது பேர் தங்களது கடல் பயிற்சியை சிறப்பாக நிறைவு செய்தனர். வெப்பத்தின் தாக்கம் நேரடியாக உள்ள வெளியிடங்களில் பணிபுரிவோர் தங்களை வெப்ப விளைவுகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. வெப்ப சோர்விலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தூய்மையான குளிர்ந்த நீர், நிழல் மற்றும் இடைவெளி விட்டு ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளது. இளநிலை பொறியியல் மற்றும் அறிவியல் முதுநிலை ஆராய்ச்சி பயிலும் மாணவர்கள் இஸ்ரோவில் பயிற்சி பெற விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்பில் மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்த மாணவர்களுக்கு நாற்பத்தைந்து நாள் பயிற்சி வழங்கப்படுகிறது. மேலும் பல்வேறு விவரங்களை மாணவர்கள் ISRO dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். இஸ்ரோ ராக்கெட்டில் பயன்படுத்தும் பி எஸ் நான்கு ரக என்ஜினின் சிறப்பு குறித்தும் த்ரீ டி பிரிண்ட் மூலம் உருவாக்கப்பட்ட ராக்கெட் என்ஜினில் எரிபொருளை நிரப்பி நீண்ட நேரம் இயக்கி சோதனை செய்துள்ளது குறித்தும் விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
கடந்த மே பத்தாம் தேதி இஸ்ரோ ஒரு புதிய மைல்கல்லை படைத்தது. அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங், அதாவது சேர்க்கை உற்பத்தி என்ற நவீன உற்பத்தி முறையை கைக்கொண்டு ராக்கெட் இன்ஜின் ஒன்றை தயாரித்து சோதனை செய்துள்ளார். த்ரீ டி பிரிண்டிங் என நாம் பொதுவே கூறுவதுதான் அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் என்று கூறக்கூடிய சேர்க்கை உற்பத்தி. பழைய காலத்தில் இரண்டு முறையில் பொருள் உற்பத்தி நடைபெறும். உலோக துண்டு ஒன்றை எடுத்து அதனை வெட்டி சீவி துளை போட்டு வேண்டிய வடிவில் உற்பத்தி செய்து உதிரி பாகங்களை தயார் செய்வார். கல்லை வெட்டி வெட்டி சிற்பி சிற்பத்தை செதுக்குவது போல தயார் செய்வது இந்த முறை. உதிரி பாகத்தை நாம் தயாரிக்கும் போது பல்வேறு பொருட்கள் வீணாகி அங்கே குப்பையாக கிடக்கும். பல பாகங்களை தனித்தனியே உற்பத்தி செய்து பின்னர் அவற்றை பிணைத்து நமக்கு வேண்டிய உதிரி பாகத்தை பொருள் உற்பத்தி செய்யலாம். இது இரண்டாவது முறை. இங்கே வெல்டிங் அல்லது ஸ்க்ரூ கொண்டு பிணைப்பை ஏற்படுத்தி இறுதி உறுதி பாகத்தை தயாரிப்போம். இதில் எங்கெல்லாம் இணைப்பு உள்ளதோ அங்கெல்லாம் வெல்டிங் விரிசல் பட்டு உடைந்து விடும் ஆபத்து உள்ளது. ஆகவே தொகுப்பாக பார்த்தால் தற்போது உள்ள பொருள் உற்பத்தி முறையில் ஒன்று, பொருள் வீணாகும், இரண்டு, பிணைப்பு உள்ள இடங்களில் விரிசல் விழும் வாய்ப்பு ஏற்படும். அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் எனும் நவீன பொருள் உற்பத்தியில் அடுக்கு அடுக்காக உற்பத்தி மேற்கொள்ளப்படும். துகள் அளவில் மூலப்பொருட்களை தயார் செய்வார்கள். அந்த மூலப்பொருட்களை பொடி போல தூவுவார்கள். அந்த அடுக்கின் மீது வெகு வெப்பமான லேசர் கதிரை பரவ செய்யும் போது அந்த துகள்கள் உருகி ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டு கட்டியாக மாறிவிடும். அதன் பின்னர் அதற்கு அடுத்த அடுக்கை அதன் மீது எழுப்புவார்கள். இதனால் தான் இதனை அடிட்டிங் மேனுஃபேக்சரிங் அல்லது சேர்க்கை உற்பத்தி என்கிறோம். பி எஸ் எல் வி ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் பி எஸ் போர் இன்ஜினை தான் இந்த புது முறையில் இஸ்ரோ உற்பத்தி செய்து வெற்றிகரமாக சோதனையோட்டம் செய்துள்ளனர். முதல் அடுக்கு நிலையில் ராக்கெட் சரியான திசையில் செல்ல இந்த பி எஸ் இன்ஜின் பயன்படுகிறது. தற்போது இருக்கும் பழைய முறையில் இந்த இன்ஜினை தயார் செய்ய சுமார் ஐநூத்தி அறுபத்தஞ்சு கிலோ மூலப்பொருட்கள் தேவைப்படும். மேலும் பதினான்கு உதிரி பாகங்களை தயார் செய்து பத்தொன்பது இடங்களில் வெல்டிங் செய்து பிணைத்து இந்த இன்ஜினை தயார் செய்ய. ஆனால் சேர்க்கை உற்பத்தி முறையில் வெறும் பதிமூன்று புள்ளி ஏழு கிலோ மட்டுமே போதும். அதாவது முன்பு நாம் பயன்படுத்திய சட்டவீதம் ஐந்து சதவீதமே போதும். மேலும் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வெல்டிங் தேவை. அதாவது விலை குறையும், பொருள்கள் வீணாவதில்லை, ஆகவே சூழல் பாதுகாப்பும் கூடும். ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வெல்டிங் என்பதால் விரிசல் விட்டு உடைந்து போய் பாழாகும் வாய்ப்பும் இல்லை. மேலும் பழைய முறையில் தயார் செய்வதை விட வெறும் அறுபது சதவீத நேரத்தில் விரைவாக இதனை தயார் செய்துவிட முடியும். த்ரீ டி பிரிண்டிங் மூலம் உற்பத்தி செய்த ராக்கெட் இன்ஜினில் இஸ்ரோ எரிபொருள் நிரப்பி இயக்கி சோதனை செய்துள்ளது. வெகு வெப்பத்திலும் இயங்கும் போதும் விரிசல் விடாமல் சரியாக இயங்கியுள்ளது. இது இஸ்ரோவின் வளர்ச்சியில் ஒரு முக்கியமான மைல்கல்.
உதகையில் பிளாஸ்டிக் பயன்பாட்டினை தவிர்க்கும் வகையில் சுற்றுலாப் பயணிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இரண்டு சக்கர மின்சார பிரச்சார வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நீலகிரி மாவட்டமானது கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களை இணைக்கும் பகுதியில் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ள இந்த மாவட்டம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த உயிர் சூழல் மண்டலமாகும். இந்த மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பயன்பட்டால் சுற்றுச்சூழல் பாதிப்படைவதால் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த தடை உள்ளது. மனிதர்கள் மட்டுமின்றி வனப்பகுதிகளில் பொருட்களை வீசி செல்வதால் அவற்றை அறியாமல் உட்கொள்ளும் வனவிலங்குகளும் பலியாகின்றன. இதனால் கடைகளில் பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் கப்புகள் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை தவிர்க்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் பிளாஸ்டிக்கினால் ஏற்படும் தீங்குகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகிறது. தற்போது நீலகிரி மாவட்டத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களோடு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இதை கருத்தில் கொண்டு மாசு கட்டுப்பாடு வாரியம் சார்பில் இரண்டு சக்கர பிரச்சார வாகனம் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தக்கூடாது, மஞ்சப்பை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பேட்டரியால் இயங்கக்கூடிய இரண்டு சக்கர பிரச்சார வாகனங்களை ஆட்சியர் அலுவலகத்தில் கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் கொடியசைத்து இன்று துவக்கி வைத்தார். கோடை சீசன் முடியும் வரை இந்த பிரச்சார வாகனம் உதகையில் உள்ள பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சென்று பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது என்ற விழிப்புணர்வை சுற்றுலா பயணிகளிடையே ஏற்படுத்த உள்ளது.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாவட்ட அளவிலான கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் கன்னியாகுமரி மாவட்ட பிரிவு சார்பில் விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான குமரி மாவட்ட அளவிலான கோடைகால பயிற்சி முகாம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டரங்கில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு வருடமும் மாணவ மாணவியர்களின் விடுமுறையினை பயனுள்ளதாக ஆக்கும் வகையில் ஏப்ரல் மே மாதங்களில் கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம்களை நடத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு விளையாட்டு ஆணையம் குமரி மாவட்ட பிரிவின் சார்பில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் இன்று வரை தடகளம், கூடைப்பந்து, கால்பந்து, ஹாக்கி மற்றும் கைப்பந்து என ஐந்து விளையாட்டிற்கான பயிற்சி தினசரி காலை ஆறரை மணியிலிருந்து எட்டரை மணி வரையும் மாலை நான்கரை மணியிலிருந்து ஆறரை மணி வரையும் அளிக்கப்பட்டது. கோடைக்கால பயிற்சி முகாமில் மொத்தம் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு தினமும் ஊட்டச்சத்து மிகுந்த பயிறு வகைகள், முட்டை மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டன. பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்கள் இத்துடன் தங்களுடைய பயிற்சியினை முடித்துக் கொள்ளாமல் ஆர்வமுள்ள விளையாட்டுகளில் மேலும் பயிற்சி மேற்கொண்டு தங்களது தனித்திறமையினை வெளிப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசானது விளையாட்டுத் துறையில் தனிக்கவனம் செலுத்தி வருவதாகவும், குறிப்பாக விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவ மாணவியர்களுக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டு மாநில அளவில் சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த வாய்ப்பினை மாணவ மாணவியர்கள் தகுந்த முறையில் விண்ணப்பித்து தங்கள் தனித்திறமையினை வெளிக்கொண்டு வருமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அகஸ்தியா பொனுகு, விதாத் பொனுகு உட்பட கோடைக்கால பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அலுவலர், பயிற்சியாளர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.